சிவபெருமானை குறைச்சு பாடினான்னு சொல்லிடுங்க. ஒரு வரி சிவபெருமானை அவமானப்படுத்துற மாதிரி பயன்படுத்திட்டான்னு நீங்க சொல்லிடுங்க. இப்ப நான் வெறும் கம்பேரிசனுக்காக சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. திருமழிசை ஆழ்வார் ஆழ்வார் தான், பரம வைஷ்ணவர், அவர் பெருமாளை கும்பிடுறவர். ஆனா சிவனை பத்தி அவர் சொன்ன கமெண்ட் என்ன தெரியுங்களா? காணவும் சகிக்கிலா தேவர்னு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாட்டாருன்னு. நல்ல கவனிங்க, தீவிர வைணவனாக போகிறவர் சைவத்தை குறை சொல்லுகிறார். ஆனால் சரியான வைணவனாய் இருக்கிற கம்பன் சைவத்தை குறை சொல்லவில்லை. இந்த இந்த இடம்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். தீவிரமான ஆழ்வார் பெரியவர் தான் ஆழ்வார். ஆழ்வார்ங்கிறதுக்காக தப்பு பண்ண மாட்டார்னு ஒண்ணும் கிடையாது. ஆழ்வாரும் தப்பு பண்ணுவார், ஆழ்வாரும் தப்பு பண்ணுவார். தப்பு பண்ணாம இருக்க முடியாது உலகத்துல. நாம புரிஞ்சுக்கிறதுக்கு தைரியம் வேணும் சார். திருமழிசை ஆழ்வார், ஏன் நான் ரொம்ப மதிக்கிறவர் மாணிக்க வாசகர், அவரே திடீர்னு போற போக்குல டும்முன்னு பெருமாள் ஒரு குத்து குத்திட்டு போயிடுறாரு. ஏங்க இப்படிலாம் அடிக்கிறீங்க அப்படின்னா, பெருமாள் அப்படித்தான்பா, நான் மாணிக்க வாசகராக இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவேன், நான் வானாங்கன்றேன். பெருமாளை போய் ஏங்க இப்படி தாக்குறீங்க? எங்க கம்பன்ட்ட வாங்க. இவ்வளவு வைணவ காப்பியம் பாடினவன் சிவபெருமான குறைச்சு ஒரு வரி எழுதிட்டான்னு கம்பராமாயணத்தில் நீங்க காட்டிடுங்க. கிடையவே கிடையாது. அதான் மிதவாதம். அந்த மத பொறை பொறை சார். இன்னும் ஒரு ஒருபடி மேலே போய் யோசிச்சிங்கன்னா, சீதையை ஏற்றுக்க மாட்டேன்னு ராமர் நிற்கிறார் பார்த்தீங்களா? அப்போ எல்லாரும் வந்து வந்து சமாதானம் சொல்றாங்க, ஏத்துக்குப்பா ஏத்துக்குப்பா ஏத்துக்குப்பான்னு எல்லாரும் சமாதானம் சொல்றாங்க. அப்போ சிவபெருமான் வந்தார்னு சொல்லும் போது வந்தது யாருன்னு கேட்டான். சிவன்னு சொல்லலை, வரதற்கு வரதன். என்ன வரதற்கு வரதன்? இந்த உலகத்துல வரம் கொடுக்கிற எல்லாருக்கும் வரம் கொடுக்கிறவன் வரதற்கு வரதன். அப்ப சிவனை எவ்வளவு ஏத்தி பேசுறாரு கம்பன். நீங்க இதை ஆழ்வார்த்தையை பார்க்க முடியாது. ஏன் நாயன்மார்கள்ட்ட பெருமாளை ஏத்தி பேசுறதை நீங்க பார்க்க முடியாது. எனவே எதிலும் அந்த தீவிரவாதத்தை ஆபத்தாவல். நான் கடைசியா ஒரு குறள் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்கிறதுக்கு என்ன அடையாளம்னு திருவள்ளுவர்கிட்ட போய் கேட்டான். ஒருவன் சொன்னாரு, மிகினும் குறையினும் நோய் செய்யும். ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டாலும்பா, ரொம்ப குறைஞ்சு போயிட்டாலும்பா உயிர் போயிடும். எது? மிகினும் குறையினும் நோய் செய்யும். நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. உங்களுக்கு வாதம் கபம் பித்தம் உடம்புல மூணு இருக்குல்ல, இது கூடுனாலும் போயிடும், குறைஞ்சாலும் போயிடும். அப்ப என்ன அர்த்தம்? நடுவுல நின்னா சௌக்கியமா இருக்கலாம். மிதவாதம் தான் நோயற்ற வாழ்வை தரும் என்று வள்ளுவர் சொல்றாரு. நீங்க கேட்கிற பொறுமையா இருக்கிறீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு கதை சொல்வேன், இல்ல முடிச்சிடலாம் முடிச்சிடுவேன். புத்தர்கிட்ட ஒரு அரசர் வந்து சிஷ்யனா ஜாயின் பண்ணான்.
புத்தர்கிட்ட சிஷ்யனா ஜாயின் பண்ணான். அவன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுங்களா? சுகபோகத்துல எக்ஸ்ட்ரீம். பொண்ணுங்களை படிக்கட்டில் இப்படி நிறுத்திடுவான். பொண்ணுங்களை தோளை பிடிச்சு படி ஏறி போவான். அவனுக்கு அவ்வளவு சிற்றின்பத்தில் நாட்டம். எவ்வளவு முரட்டு அரசன் பாருங்க. அவன் திடீர்னு ஒரு நாள் புத்தர்கிட்ட வந்தான். எப்பவுமே இந்த மாதிரி அதிகமாக தப்பு பண்றவன் எக்ஸ்ட்ரீம் சாமியாரை பண்ணுவான். அடுத்தது சில பேர் சாமியார் ஆனதுக்கப்புறம் தப்பு பண்ணுவான், அவன் வேற. இவன் பாருங்க, இவ்வளவு சிற்றின்பத்தை அனுபவிச்சவன் இல்லையா? இதை நான் சொல்றது பெண்டுலம் தியரின்னு. ஒரு கடிகாரத்தின் பெண்டுலம் வலது பக்கம் எவ்வளவு போனதோ அவ்வளவு இடது பக்கம் போகாமல் நிற்காது. அதுக்கு அது தவிர்க்கவே முடியாது. எக்ஸ்ட்ரீம் போனான் சிற்றின்பத்துல. புத்தர்கிட்ட வந்து சிஷ்யன் ஆனான். எக்ஸ்ட்ரீம் என்ன, சோறு திங்க மாட்டான், தரையில படுத்துக்குவான். ராத்திரி தூங்குறதுக்கு ஒரு சின்ன துணியை கூட போட்டு தூங்க மாட்டான். வரட்டுத்தனமா எலும்பும் தோலுமா ஆயிட்டான். சாப்பிடவே மாட்டான் அவன். புத்தர் பார்த்தார் அவனை, இங்க வா, நீ அரசனா இருந்த போது யாழ் வாசிப்பல்ல? ஆமா. எனக்கு இப்ப வாசிச்சு காட்டுறியா அப்படின்னா. ஓ வாசிக்கிறேனே. அந்த யாழை கொண்டாந்து கொடு. அந்த யாழ் வாசிக்க ஆரம்பிச்சோன்னு புத்தர் சொன்னாரு, இந்த நரம்பு இருக்குல்ல, அந்த யாழ் நரம்பு, அதை கொஞ்சம் டைட் பண்ணு, இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுன்னா. டைட் பண்ண அருந்துரும். இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணு, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணுன்னா அபஸ்வரம் வரும். நல்ல ஸ்வரம் வராது, சுருதி சுத்தமாக வராது, அபஸ்வரம் வரும். அப்போ எப்படி வச்சிருக்கணும்? ரொம்பவும் டைட்டாக வைக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக வைக்கக்கூடாது, நடுவில் வைக்கணும். அதே தான் உனக்கும் சொல்கிறேன். அந்த மாதிரி ஆடுன பத்தியா அதுவும் சரிப்பட்டு வராது. இப்படி ஒட்ட ஒட்ட கிடக்கிற பத்தியா இதுவும் சரிப்பட்டு வராது. நடுவில் வை, நடுவில் வை, நடுவில் வை. வாழ்க்கையில் நடுநிலை நிற்பவர்கள், நடுவில் நிற்பவர்கள் நடுநிலை நக்கிகள் என்று பழிக்கப்பட்டாலும் அவர்களால் தான் இன்னும் உலகம் உருண்டு கொண்டிருக்கிறது. அவர்களால் தான் உலகம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் உலகத்தை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் நடுநிலை நின்ற கம்பன் மிதவாதியாக இந்த செய்திகளை உலகத்துக்கு வைக்கிறான். அது எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. உண்மையில் மிதவாதிகள் தான் தெளிவையே உலகத்துக்கு தர முடியும். நன்றி, வணக்கம்.